வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது மொத்தம் 1 ஏக்கர் தோப்புங்க. இது வந்து தார் ரோடு மெயின் ரோடுலேருந்து இரண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அளவு வயசு நாட்டு மரமுங்க. அதாவது வந்து 13லிருந்து 15 வயதுக்குள்ளே தான் இந்த மரம் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காப்பு நல்லா இருக்குதுங்க. எல்லாமே ஒரு ஈவனாக காய்ச்சிருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று தண்ணிங்க. அதாவது வந்து ஆற்று தண்ணி இந்த லேண்டுக்கு டைரெக்டாக பாய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. எல்லாமே வயல் வயலாக பாயுதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆழியார் PAP பாசனமும் இந்த லேண்டுக்கு வந்துட்டு இருக்குதுங்க. இது என்ன ரேட் சொல்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்களுங்க. பிடிச்சிருந்தா நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இது வந்து தார் ரோடு மெயின் ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த ரேட் சொல்லிட்டு இருக்கிறாங்களுங்க. இது எங்கே லொக்கேட்டட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆழியார் ரோடுங்க. நாலாமூல சுங்கத்திலிருந்து 4 கிலோமீட்டர் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ட்ராவலில் இந்த லேண்டை ரீச் ஆயிடலாமுங்க. விலையும் ரீசெண்டாக சொல்லிட்டு இருக்கிறாங்களுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணிச்ச வரையும் ஆற்று தண்ணி வர்றதுனால நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து நம்ம ரிசார்ட் கட்டுறதுக்கு கூட நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. ஏன்னா உங்களுக்கு தார் ரோடு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஈல்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுது, நல்ல ஈல்டு வந்துட்டு இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி.